வணக்கம் நீங்கள் இணைந்திருப்பது இரவு நேர பிரதான செய்திகளோடு நாளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்பட்டு விசேட சுற்றி வளைப்பில் மூன்று நாட்களில் ஆயிரத்தி முன்னூற்றி பதினான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர் இந்த சோதனைகளில் இருந்து ஒரு கிலோகிராம் இருநூற்றி இரண்டு கிராம் ஐஸ் எண்ணூற்றி அறுபத்தி மூன்று கிராம் நூற்றி முப்பத்தி ஏழு மில்லி கிராம் ஹெரோயின் மற்றும் குஷ் உள்ளிட்ட பல போதைப் பொருட்களை போலீசார் மீட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் முப்பத்தி ஓரு பேருக்கு எதிராக தடுப்பு காவல் உத்தரவு பெறப்பட்டுள்ளது அவர்களின் நான்கு பேருக்கு எதிராக சட்டவிரோத சொத்து தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன போதைப் பொருள் பழக்கத்திற்கு அடிமையானவர்களாக அடையாளம் காணப்பட்டு எட்டு நபர்களை புனர்வாழ்வுக்கு உட்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர் யாழ்ப்பாணம் பருத்தித்துறை போலீசாரால் இன்று நூறு கிலோவிற்கு மேற்பட்ட நாற்பத்தி ஏழு கஞ்சா புதி மீட்கப்பட்டுள்ளது பருத்தித்துறை போலீசாரின் தீவிர கண்காணிப்பில் இருந்த சந்திக்க நபர்கள் இன்றைய தினம் கேரள கஞ்சாவை பருத்தித்துறை போலீஸ் பிரிவில் உள்ள கடற்பரப்பில் இறக்க முற்பட்ட போது பருதுத்துறை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தலைமை போலீஸ் பரிசோதகர் பிரியந்தாமரசிங்க தலைமையிலான போலீஸ் சுற்றி வளைத்து நாற்பத்தி ஏழு போதி கஞ்சாவை கைப்பற்றியதுடன் படகு ஒன்றும் கைப்பற்றப்பட்டுள்ளது அத்துடன் சந்தேக நபர்கள் மூன்று பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர் யாழ்ப்பாணத்தில் மீட்டர் வட்டி போதைப் பொருள் வியாபாரம் வன்முறை சம்பவங்களில் ஈடுபடும் நபர்கள் உடனடியாக போலீஸ் நிலையத்தில் சரணடையுங்கள் இல்லையில் விரைவில் கைது செய்யப்படுவீர்கள் என தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்துள்ளார் இப்படியே அந்த வேலை பின்னலை உடாச்சு கொண்டு வர்றேன் உடச்சி இந்த சமுதாயத்தை பாதுகாப்பு எங்களுக்கு தெரியும் போதைக்கு அடிமையானவர்களை மீட்டெடுத்து சமுதாயம் எல்லா மாவட்டத்திலும் இந்த சீர்தப்பள்ளியை போட்டு அவர்களை உள்வாங்கி திரும்பவும் மக்களுடன் நினைக்க வேண்டும் திணிக்கப்பட்டு போதைக்கு அடிமையாக்கப்பட்டிருக்கிறார்கள் எங்களுக்கு தெரியும் இந்த யாழ்ப்பாணத்தில் இவ்வளோ பிளாக்மெயில் நடக்கும் அட்டூழியம் பெண்களுக்கு கூட பிளாக்மெயில் ஒரு சார ஒரு விலைக்கு விலுத்திட்டமெண்ட்டா அவையில் அடிமை அடிமையாக்கி அரசு ஒத்தி ஒத்திர சில ஒரு சிலரையும் அடிமையாக்கி ஒரு சில கேங்ஸ்டர் நடமாடி தெரியணும் அந்த கேங்ஸ்டருக்கு முடிவு கட்ட போகிறோம் வரையில் அவையில் ஒன்று பணிவாரி சொல்கிறோம் எல்லாத்தையும் விட்டுட்டு போலீஸில் போய் சரடைங்க செய்ததை சொல்லி போட்டு அப்போ ஓரளவு மன்னிப்பு குறைவாக இருக்கு அல்லது அவர்கள் ஏதாவது போலீஸுக்கு அசம்பாவிதம் காட்ட இந்தியாவது அப்படி இப்போ ஏதோ நெப்பேரகாக இருந்தால் தகுந்த தேடி வந்து பிடிச்சிக்கொண்டு போனேன் அதோடு அதுன்னு சொல்லியிருக்கிறேன் அதனால கிட்ட சொல்கிறோம் பணிவாக கேட்டுருந்தேன் கேங்ஸர் இங்கே ஏன் கேங்ஸராக உருவாக்கப்பட்டங்கன்னு தெரியும் போய் போலீஸில் செரண்ட் அய்யுங்க ஒத்துக்கொள்ளுங்க உங்களோட பிரச்சனைகளை நாங்கள் இப்படி செய்துட்டோம் எல்லாத்தையும் அப்போ நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாக்குறதுக்காக நீங்கள் பாடுபடுங்க அவர்களுக்கு கேன்சர் சொல்கிறோம் பணிவாக போலீஸில் போய் சரண்டி நீங்கள் செய்த இதில் குற்றங்களை சொன்னீங்களேண்டா கொஞ்சம் காலத்தில் சமூக மையத்தோடு இணையலாம் மன்னிப்பவர் இருக்குது அதனால் ஒளிஞ்சிருக்க வேண்டாம் போன்றவர்கள் ஒழிய வேண்டாம் போலீஸில் போய் சரணடையுங்க என்று கேட்டுக்கொள்ள யாழ்ப்பாணத்தில் நேற்று பெண்ணொருவரின் தங்கச் சங்கிலியை பறித்து சென்ற நபர் மக்களால் மடக்கி பிடிக்கப்பட்டுள்ளார் யாழ்ப்பாணம் நகரையாண்டிய பகுதியில் உள்ள பால்பொருள் அங்காடி ஒன்றுக்குள் வந்த நபர் பொருட்கள் வாங்குவது போல பாவனை செய்து அங்கிருந்த பெண்ணொருவரின் தங்க சங்கிலியை பறித்து சென்றுள்ளார் இதன் போது பல்பொருள் அங்காடியில் இருந்த இரண்டு பெண்களும் சந்தேக நபரை துரத்தி சென்றுள்ளனர் சந்தேக நபர் தங்க சங்கியை பறித்துக் கொண்டு பல்பொருள் அங்காடியில் இருந்து தப்பி சென்ற நிலையில் யாழ்ப்பாணம் நாவர்குழி பகுதியில் வைத்து அவர் பொதுமக்களால் மடக்கி பிடிக்கப்பட்டுள்ளார் உடப்போ பகுதியில் மீன்பிடியில் ஈடுபட்ட கடத்தொழிலாளர்களுக்கு தொழிலாளர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் கிடைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது குறித்த கட தொழிலாளர்கள் மீன் கடலில் போட்ட ஒரு வலையில் ஒரு கோடி ரூபாய் மதிப்புள்ள வெண்கட பாறை மீன்கள் சிக்கியுள்ளதாக அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர் மீன்பிடி பருவ காலம் தொடங்கியுள்ள நிலையில் உடப்புவில் உள்ள கத்தமுட்டு வலையில் பதினையாயிரம் கிலோ பாறை மீன்கள் சிக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது உடனடியாக பெருகக்கூடிய அனைத்து பழச்சார பானங்களும் கட்டாயமாக இலங்கை தர சான்றிதழ் எஸ்எல்எஸ் முத்திரையுடன் இருக்க வேண்டும் என நுகர்வோர் விவகார அதிகார சபை நினைவூட்டியுள்ளது அத்துடன் இதே வகையை சேர்ந்த இறக்குமதி செய்யப்பட்ட பழச்சார பானங்கள் விற்பனைக்கு வருவதற்கு முன்னர் இறக்குமதி பரிசோதனை திட்டத்தின் கீழ் முன் அனுமதி பெற வேண்டியது அவசியம் எனவும் நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது வரலாற்று சிறப்பு மிக்க சீதையம்மன் ஆலயத்தில் உள்ள ஆறு ஊண்டியர்கள் நேற்றிரவு உடைக்கப்பட்டுள்ளது இது குறித்து ஆலய நிர்வாகம் போலீசாரிடம் முறைப்பாடு பதிவு செய்த நிலையில் நுவரேலியா போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர் இதன்படி நுவரேலியா சீதையம்மன் ஆலயத்தின் கூரை வழியாக உள்நுழைந்த திருடர்கள் ஆறு ஊண்டியர்களை உடைத்து இருந்த பணத்தை இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது சமூக சுகாதார வைத்திய அதிகாரிகள் இணைத்துக் கொள்வதற்கான வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது உள்நாட்டு ஆயுர்வேத மருத்துவத்துறையை வலுப்படுத்தும் நோக்கிடம் நாளை குறித்த நியமன கடிதங்கள் வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது சுகாதார மற்றும் வெகுசன ஊடகத்துறை அமைச்சர் நலிந்து தேதிசவின் தலைமையில் கொழும்பு மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் இந்த நியமனம் வழங்கும் நிகழ்வு நடைபெறவுள்ளது பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் காரணமாக தங்களுக்கு துப்பாக்கிகளை வழங்குமாறு இருபது பாராளுமன்ற உறுப்பினர்கள் சபாநாயகரிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது அதன்படி பாராளுமன்ற குழு தலைவர்கள் மற்றும் பாதுகாப்பு படையினரிடம் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளதாகவும் இந்த கோரிக்கைகள் பாதுகாப்பு அமைச்சுக்கு அனுப்பப்பட தெரிவிக்கப்பட்டுள்ளது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தர ஆதரவு உயர்தர பரீட்சையை முன்னிட்டு எதிர்வரும் ஏழாம் திகதியுடன் நாடளாவிய ரீதியில் சகல பாடசாலைகளுக்கும் விடுமுறை வழங்கப்பட உள்ளது காப்போக உயர்தர பரீட்சைகள் எதிர்வரும் பத்தாம் திகதி ஆரம்பமாகி டிசம்பர் ஐந்தாம் திகதி வரை நடைபெறவுள்ள நிலையில் டிசம்பர் எட்டாம் திகதி பாடசாலைகளில் கட்டல் கற்பிதல் செயற்பாடுகள் மீள ஆரம்பமாகும் என கல்வி அமைச்சர் தெரிவித்துள்ளது நடந்து கொண்டிருந்தார் முஸ்லிம் மக்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் இடையிலான நேரடியான மோதல்கள் வெளியேற்றங்கள் பல துருவியல் விடயங்களுக்கும் இடையே உடனடி எதிரொலியாகத்தான் கிழக்கிலிருந்து அப்பொழுது வந்திருந்த போராளிகளுடைய அழுத்தம் காரணமாக இது இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக பிற்காலத்தில் நான் அறிந்தேன் ஒரு காரியம் ஒன்று அந்த காரணம் ஒன்று இருக்கின்றது அந்த காரணத்தை நான் நியாயப்படுத்த மாட்டேன் கண்ணுக்கு கண் பள்ளிக்கு பல்வேறு அடித்தால் இங்க இருந்து அடித்த சொல்வதற்கு இது மாவட்டம் சந்தை அல்ல பின்பு யார் வெளியேற்ற வேண்டும் என்று தீர்மானித்தார்களோ முஸ்லிம் மக்களை வடவோர் ஒட்டுமொத்தமாக அனுப்பினார்களோ காதல் பெரிய வெளியே செய்ய அனுப்பினார்களோ அவர்கள் மீடவும் மெஸ்லிம் மக்களுடைய அரசியல் தலைமையோடு பேசினார்கள் இரகசியமாக பேசின வெளிப்படையாக பகிரங்கமாக பேசினார்கள்